கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் 86:10, தேவரீர் மகத்துவம் உள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாயிருக்கிறீர், நீர் ஒருவரே தேவன். நம்முடைய ஆண்டவர் ஒருவரே பெரியவர். அவரால் மாத்திரமே மகத்துவம் உள்ளவைகளை செய்ய முடியும். உயர வானத்திலும் தாழ பூமியிலும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிற அவருக்கு ஒப்பானவர் இந்த உலகத்தில் எவருமே இல்லை. ஒவ்வொரு நாளும் உங்கள் தேவனாகிய கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது அவர் உங்களை கைவிடாமல் ஆசீர்வாதத்தின் அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்கிறார். வெற்றியுள்ள தேவ பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் இதை தங்கள் பழக்கமாக்கி கொண்டிருந்தபடியால் அவர்கள் வேண்டிக் கொள்வதற்கும் நினைத்ததற்கும் மிகவும் அதிகமாய் அவர்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் அற்புதங்களை செய்தார். அவர்கள் ஆளுகிறவர்களும் அதிகாரிகளுமாக மாறினார்கள். தாங்கள் இருந்த இடங்களில் தலையாயிருந்தார்கள். தாங்கள் செய்த ஒவ்வொரு காரியங்களிலும் சிறந்து விளங்கினார்கள். அவரை நோக்கி பார்த்து அவரை கனப்படுத்துகிற பிள்ளைகளின் வாழ்க்கையில் பலத்த கிரியைகளை செய்து அவர்களுடைய கரங்களின் கிரியைகளை ஆசீர்வதிக்கிற அதிசயமான தேவனுடைய மகத்துவம் எப்படிப்பட்டது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த தேவன் மட்டுமே நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடும்போது உங்களுக்கு பதிலளித்து ஆபத்தில் உங்களோடிருந்து உங்களை தப்புவித்து உங்களை கனம் பண்ணுகிறவர். அவர் ஒருவரே நல்லவரும் மன்னிக்கிறதற்கு தயை பொறுத்தவருமாயிருக்கிறார். அவர் ஒருவரே இரக்கங்களின் பிதாவும் நீடிய பொறுமையும் சாந்தமும் தயவும் உள்ளவர். அவர் உங்களுக்கு துணை செய்து தேற்றுகிறதை உங்கள் சத்துருக்கள் கண்டு வெட்கப்படும்படி உங்களுக்கு அனுகூலமான அடையாளத்தை ஒவ்வொரு நாளும் காண்பிக்கிற அன்புள்ள தேவன் அவர். மனிதனுடைய அறிவிற்கு அப்பாற்பட்ட காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்கிற மகத்துவமுள்ள தேவனை மகிமைப்படுத்துகிற பாக்கியம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, உங்கள் மேல் பொழிந்தருளுகிற கிருபையும் இரக்கங்களையும் நீங்கள் புரிந்து கொண்டால் மட்டுமே எல்லா சூழ்நிலைகளிலும் அவருக்கு நன்றி உள்ளவர்களாய் வாழ முடியும். இவ்வுலகத்தில் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு ஒப்பானவர்கள் யாருமே இல்லை. அவருடைய கிரியைகளுக்கு ஒப்பானவைகள் எதுவுமே இல்லை. ஆகவே ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிற அவரை நீங்கள் துதிக்க வேண்டும். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீர் மகத்துவம் உள்ளவர், அற்புதங்களை செய்கிறவர். உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து இந்த பலத்த காரியங்களை நீர் செய்ய போகிறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. உமக்கொப்பானவர் யாருமே இல்லை ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே அப்பா, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே மகத்துவமான பலத்த கிரியைகளை செய்து ஆண்டவரே அப்பா, நீர் பெரிய காரியங்களை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன்.
தொழிலிலே பலத்த கிரியைகளை செய்யுங்கப்பா. ஊழியத்திலே பலத்த கிரியைகளை செய்யுங்கப்பா. நீர் கூட இருக்கிறதை ஆண்டவரே நிரூபித்து காட்டுவீராக. உம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும் அப்பா. வல்லமை விளங்கட்டும், சத்துருக்கள் வெட்கப்பட்டு போவார்களாக. இயேசுவின் நாமத்தில் ஏராளமான நன்மைகளை செய்து கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்தி வாழ வைக்கும்படி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.